அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
அந்த 10 ரூபாயை செலவு பண்ணிவிட்டு பக்கத்து வீட்டில் 2 ரூபாய் கடன் வாங்கி செலவு பண்ணால் அந்த குடும்பம் கட்சி வந்து ஈடேறாது. தெல்லற வித்தை கற்றோன் சீடனும் குருவை தேடான். எத்தனை எத்தனை கல்வி கற்று கல்வி பயின்று கொண்டு இருந்து நீ பெரிய திறமசாலியாக இருந்தாலும் ஆதி காலத்தில் குரு வார்த்தையை நாம் எப்படி ஏற்று கற்றுக்கொள்ளும், அந்த குருவுக்கு கடைசி வரை மரியாதை கொடுக்க வேண்டும். அவன்தான் மனிதன். உள்ள நோய் பிணிகள் தீர்ந்தால் இந்த உலகத்தர் பண்டிதரை தேடார். இப்பொழுதுதான் எத்தனையோ அரசாங்க வைத்தியருங்க, எத்தனையோ டாக்டருங்க, அப்ப அதெல்லாம் கிடையாது. நாவிதர் என்று சொல்லக்கூடிய பண்டிதர் தான் வைத்தியர். ஆமா, அவரிடத்திலே போய் உடம்பு நலமாகி விட்டால், ஐயா நான் பணத்தை கொடுத்தா நீங்க எனக்கு உடம்பு சரி பண்ணி விட்டீங்க, இது கணக்கு கிடையாது. எவ்வளவு பணம் கொடுத்தாலும் அது செலவாயிட்டு இருக்கோ, அவர் உன்னை காப்பாற்றி விட்டார் நோயில் இருந்து அதை தான் நினைச்சுப்பாங்க. அப்படி இருக்க அதை விட்டு விட்டு வேண்டாம் வேண்டாம் என்று உரைத்தாலும் வார்த்தையை ஏற்க மாட்டேன். சுலோச்சனா விடை கொடுத்து அனுப்ப முடியுமா முடியாதா?
சுவாமி, பெண்களாக பிறந்த ஒவ்வொருவரும் ஆண்களுக்கு சில நேரத்தில் சில அறிவுரைகள் எடுத்து சொல்லதான் முடியும். நான் இப்படிதான் செய்வேன் என்று பிடிவாதம் செய்தால் எதிர்வாதம் செய்ய முடியுமா? ஏதோ உங்கள் விருப்பத்திற்காக விடை கொடுக்கிறேன், விரைந்து சென்று வாருங்கள் சுவாமி. போய் வா தூரையே போய் வா,
போய் வா துரையே போய் வா,
போய் வா துரையே போய் வா, தங்கள் பூமுகம் மலர்ந்து பகை வரைகள் போய்
போய் வா துரையே போய் வா,
போய் வா துரையே போய் வா, போய் வா துரையே போய் வா.
போய் வா துரையே போய் வா.
அத்தா, உங்களுடைய வார்த்தையை கேட்டு மலர்களை எடுத்து மாலையாக தொடுத்து தங்கள் கழுத்திலே வெற்றி மாலையாக அணிவித்து உங்களுக்கு வீர மாலை கரத்திலே கொடுத்து அனுப்பலாம் என்று பாவி நான் நினைத்து கழுத்திலே மாலை அணிவித்தேனே. தங்கள் கழுத்திலே போட்ட மலர் மாலையானது தானாக இருந்து தரையிலே விழுந்தது. இப்பொழுதுமா தெரியவில்லை நமக்கு ஆபத்து அருகிலே இருக்கிறது என்று.
என் வார்த்தையை கேளுங்கள் சுவாமி, போருக்கு போகாதீர்கள் சுவாமி.
சுலோச்சனா, மாலை தவறிவிட்ட காரணத்தால் மாலை தவறிவிட்டு சமருக்கு போகாதே என்று உரைக்கிறாயே. மாலை தொடுத்தவன் சற்று கவனக்குறைவாக தொடுத்திருக்கலாம், அதெல்லாம் அந்த மாலை அருந்திருக்கலாம் அல்லது தவறி இருக்கலாம். சுலோச்சனா, அது மட்டும் கிடையாது, நம்முடைய கணவருக்கு வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக மாலையை கழுத்தில் இட்டு வீர வாளை கரத்திலே கொடுத்து நெற்றியிலே வெற்றி திலகத்தை இட்டு சமருக்கு அனுப்பலாம் என்று நினைத்தால் இந்த நேரத்திலே இப்படி தவறிவிட்டது என்று வருத்தப்படாதே சுலோச்சனா, வருத்தப்படாதே. வெற்றியோடு வருவது என் கடமை, அதை நினைத்து ஏக்கம் பிடிக்காதே. நான் சென்று என்னுடைய தந்தைக்கு வெற்றி தேடி கொடுத்து விட்டு உன்னை வந்து பார்க்கிறேன் சுலோச்சனா.
எந்தனை மாலையிட்ட என் பிராணநாதா கேளோ. ஆ சந்தனம் புனுகு பூசி நீங்கள் தாம்பூலம் தரித்த பின்னே விந்தையாம் உன் எதிரிதனை நீங்கள் வியமுடனே ஜெயமே பெற்று சங்கை இல்லாமல் நாளை சடுதியில் வருவாயே.
ஏ ஓ
சற்று நில்லுங்கள்.
சுலோச்சனா, விடை கொடுத்து போ.
என்னடா இது, போருக்கு விடை கொடுத்து முன்னே அனுப்பிவிட்டு பின்னே அழைக்கிறாரே என்று என்னை தவறாக நினைக்க வேண்டாம்.
காரணம்
உங்களை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
எதற்காக?
ஒரு சமயம் நான் அரண்மனையிலே அன்னை அம்பிகையை குறித்து பூஜை செய்து கொண்டிருந்தேன். அச்சமயத்தில் நீங்கள் அங்கே வந்தீர்கள், நடந்ததையெல்லாம் கேட்டறிந்தீர்கள். அப்பொழுது ஏதோ ஒரு ரகசியத்தை எனக்கு சொல்லுவதாக வந்தீர்கள். திடீரென்று மறைத்து மௌனமாக நின்று விட்டீர்கள். காரணத்தை கேட்டேன். கண்ணே சுலோச்சனா, நான் சொல்ல வந்த ரகசியத்தை உனக்கு இப்பொழுது சொல்ல மாட்டேன். என்றாவது ஒரு நாள் பகை வரும் சமயத்திலே பகைவரை கொல்வதற்காக நான் போர்க்கவசம் கொண்டு போருக்கு புறப்பட்டார். அன்று எனக்கு நினைவுபடுத்தினால் இப்பொழுது சொல்ல வந்த ரகசியத்தை அப்பொழுது சொல்லிவிட்டு செல்கிறேன் என்று சொன்னீர்கள். நினைவுபடுத்தினேன். என்னவென்று சொல்லக்கூடாதா?
சுலோச்சனா, குறிப்பறிந்து உரைப்பது என்னுடைய மனைவி புதிப்பறிந்து உரைப்பறியாள். தக்க சமயத்தில் ஞாபகப்படுத்தி விட்டாய் சுலோச்சனா, தக்க சமயத்தில் ஞாபகப்படுத்தி விட்டாய். அது என்ன தெரியுமா? ஒரு நேரத்திலே என்னுடைய தந்தை ராவணேஸ்வரனோ திக்விஜயம் செய்து கொண்டிருந்தார். தந்தையோ திக்விஜயம் செய்து கொண்டிருக்கிறார். தமிழனான நாம் ஏன் சும்மா இருக்க வேண்டும், நாம் ஏதாவது வர்ற வலிமை பெற வேண்டும் என்பதற்காக நான் என்ன செய்தேன் தெரியுமா? நிகும்பலை என்னும் ஒரு யாகம் இருக்கிறது, அந்த யாகத்தை தொட்டு தொடங்கி செய்து கொண்டிருந்தேன்.
நிகும்பலையாகுமா?
ஆமா, நிகும்பலை யாகம் என்று வைத்தால் என்ன தெரியுமா?
அப்படி என்றால்
ஆகாயத்திலே நிகும்பை என்று ஒரு இடம் இருக்கிறது. அங்கு சென்று தன்னுடைய உடலில் இருக்கக்கூடிய சதையை அறுத்து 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 யாகத்தை வளர்த்து விட்டு அந்த யாகத்திலே எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி எவ்வளவு சதையை அறுத்து எரிகிறோமோ அவ்வளவு சதை துளிர் விட்டு கொண்டே இருக்கும், நிகுண்டு கொண்டே இருக்கும். அதற்கு பெயர் தான் நிகும்பலை யாகம் என்று உரைப்பார்கள் சுலோச்சனா. அப்படிப்பட்ட யாகத்தை நான் செய்து கொண்டிருந்தேன். இதை யாரோ என்னுடைய தந்தை ராவணேஸ்வரருக்கு சொல்லியிருக்கிறார்கள், உங்களுடைய மகன் இந்திரஜித்தை நிகும்பல யாகம் செய்து கொண்டிருக்கிறார் என்று. உடனே என்னுடைய தந்தை ஓட்டோட்டமாக ஓடி வந்து, மகனே, இந்த உலகத்தில் நமக்கு யாரடா எதிரி இருக்கிறார்கள், எதற்காக உடல் வருத்தப்பட்டு இந்த யாகத்தை செய்து கொண்டிருக்கிறாய், வேண்டாம் நிறுத்திவிடு என்று உரைத்தார். அப்பொழுதெல்லாம் 4ல் 3 பாகம் முடிந்து விட்டது, ஒரே பாகம்தான்.
மீதம் இருப்பது
அந்த ஒரே பாகம் முடிந்து விட்டால்,
சுவாமி, நீங்கள் சொல்லுவதை போன்று நிகும்பலையாக முழுவதுமாக நிறைவேறிவிட்டால் யாகத்தின் மகிமை என்ன?
அந்த ஒரு பாகம் நிகும்பலையாக முடிந்து விட்டால் யாகத்தின் மகிமை என்ன தெரியுமா? இதை பாத்தியா, மடிந்து போய் கிடக்கக்கூடிய நம்முடைய படைகள் எல்லாம் உயிர் பெற்று எழுந்து விடும். அதன் பிறகு நம்மை கொல்லவோ வெல்லவோ இந்த உலகத்தில் ஒரு பயலால முடியாது சுலோச்சனா.
நிகும்பல யாகத்தின் மகிமை போர்க்களத்திலே மாண்டு கிடக்கும் நம்முடைய பகை படை வீரர்களின் கைவேறு கால்வேறு தனித்தனியே சிதறி கிடந்தாலும் யாகம் முழுவதுமாக நிறைவேறிவிட்டால் அந்த கை கால்கள் எல்லாம் அவர்களுடைய உடல் உறுப்புகளோடு ஒன்றாக சேர்ந்து விடுமா? இதனுடைய மகிமை தெரியாமல் இந்நேரம் காலத்தை வீணாக்கினேன். விரைந்து சென்று யாகத்தை செவ்வனமே செய்து முடித்து பகை வர ஆபத்து வராமல் பத்திரமாக சென்று வாருங்கள். வெற்றியோடு சென்று வாருங்கள்.
ஆகட்டும், வருகிறேன்.
தூங்கியா எங்கன்னா சுறுசுறுப்பு தான்.
இல்லை ஆஞ்சநேயா.
அந்த சின்ன பையன் நான் கூப்பிடு.
இல்ல பார்க்கல, எங்க இருக்கான்னு பார்க்கணும் அல்லவா?
பாக்கலையா?
ஆமா, எப்படி கூப்பிடுவது எனக்கு தெரியாது.
கூப்பிடியா? ஹரே ராம் ஹரே ராம் ஹரே.
எப்படி கூப்பிடு சொன்னாதான் தெரியும்.
ஏன் கூப்பிடுவா தெரியாது. அடே இங்கிருந்து வாடா.
ஆதி இங்க இருந்து வாடா.
கூப்பிடு கூப்பிடு.
ஆதி இங்க இருந்து வாடா.
அடே அடே வா. யோ, ஏன் என் மானத்தை வாங்குற?
நீ தான் கூப்பிடு ஐயா, பார்க்கலாம்.
யோ, தொண்ணி கொடுத்து அழைக்கணும்.
நீ தான் கூப்பிட்டு பாரு. எப்படி?
இப்ப பாக்குறியா?
கொடு கொடு கொடு. பார்க்கலாம் பார்க்கலாம் கொடு.
அடா இந்திரஜித்து, அடா இந்திரஜித்து, டேய் இந்திரஜித்து மடப்பயலே, எங்கே ஒளிந்த தனிப்பயலே, இந்திரஜித்து மடப்பயலே, எங்கே ஒளிந்த தனிப்பயலே, சிந்தனை அந்த படிப்பயலே, நீதி அந்த தனிப்பயலே, மந்திரமாயும் செல்லாது, மாயங்கள் எல்லாம் வெல்லாது, மந்திரமாயும் செல்லாது, மாயங்கள் எல்லாம் செல்லாது, இந்த நாளும் நில்லாது, எழுந்து போவது சொல்லாது. இந்திரஜித்து மடப்பயலே. ஆழ்வார் எமக்காக பயந்து ஆகாயத்தில் மேக மண்டலத்தில் மறைந்த அந்த யாகத்தை வளர்த்துகிறான்.
ஆஞ்சநேயா
<laughs> பயம் பயம் எப்படி பிடிச்சிருவான் என்று ஒரு பயம்.
பயம் பயம் பயம். ஆ
விடுவேனா? என் விஸ்வரூபத்தால் ஆகாயத்தில் பறக்கிறேன், அவனை அங்க உதைக்கிறேன், தொம்முன்னு கீழே விழுவான், அப்படியே பிடிச்சிங்க.
பிடிச்சிக்கலாம். ஆ புறப்படுங்க.
யாகத்துக்கு உண்டான பொருட்களை கொண்டு வர சொன்னேன் சீடர்களிடம். இன்னும் ஒருவர் கூட காணவில்லை. அதே சீடர்களே
வா பா பா, பெரிய போராட்டமாக்குது நமக்கு. C C C C C C. வா பா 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 பா.
வர சொல்லவே என்ன போராட்டம்?
என்னங்க நீங்க வேற உனக்கா லோல் பட்டு நான் சாகு போறதுக்கு விட்டு ஓடிடுறேன் நான்.
என்னடா வரும்போது அதுதான் வந்தியா? கம்மியாட்டி சாவுக்கு போறேன், சாவுக்கு அறிவு கட்டுவோம்.
என்ன என்ன
தாய், நான் எங்க யாகம் வளர்த்த போறேன், யாகத்துக்கு உண்டான பொருள்கள் சேகரித்து பண்ணி வரேன்.
அதுக்கு தாங்க உனக்கு என்னென்ன தேவையோ நான் உள்ள வந்து இப்பதான் அந்த சாமான் போட்டு வரேன்.
என்ன
ஐயோ அங்க என்னென்ன பொருள் தேவை எல்லாம் பாசல் பண்ணி வச்சுக்கிறேன்.
ஏய், அப்படியா?
ஆமா கேகத்துக்கு.
சரி சரி.
என்ன சொல்றேன்
டேய், இந்த யாகத்தை எங்கு செய்ய வேண்டும் தெரியுமா?
சொல்லுங்க ஐயா.
இந்த பூமியில யாகத்தை செய்தால் புல்லுருவிகள் கண்டுபிடித்து விடுவார்கள்.
அப்படியா?
இந்த பூமாதேவி அவர்களுக்கு போய் தூதாக போய் சொல்லி விடுவாள்.
இங்க செய்தா போகாது சொல்லிவிடுவா.
அதனால பூமியில செய்யக்கூடாது.
இங்க வானா
ஆகாயத்திலே யாகத்தை செய்தால் ஆகாயவாணி தூதாக சென்று அந்த தேவர்களுக்கு சொல்லிவிடுவாள்.
ஆகா வேணி சொல்லிவிடுவா.
அதனால பூமியில இல்லாம ஆகாயத்திலே இல்லாம இடைப்பட்ட இடத்திலே மேக மண்டலத்திலே மறைந்து இந்த யாகத்தை செய்ய வேண்டும்.
ஆகட்டும் ஐயா.
யார் யார் என்னென்ன பொருள் கொண்டு வருகிறார்கள்?
தண்ணி காசாலம்
தண்ணி காய்ச்சிட்டு உக்காந்து.
ஓய், என்னடா பண்றீங்க?
என்னடா பண்ணிக்கிறீங்க உள்ள? ஒரு வேலைக்கு இவ்வளவு தீனி மாறுது. நம்ம.